ஹலோ கைஸ், இன்னைக்கு டிடிஎஃபோட பத்தாவது டாஸ்க் வந்து நடைபெற்றது. இது வந்து லாஸ்ட் டாஸ்க் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அண்ட் யார் வந்து வின்னர் அப்படின்றதும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு டாஸ்க்காக வந்து இருந்தது. இந்த டாஸ்க் நிஜமாக சொல்கிறேன், வேறு லெவல் இருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். பிசிக்கல் ப்ளஸ் மென்டல் இது ரெண்டுத்தையும் கலந்து வச்ச மாதிரி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க, கிளாக்கிங் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாஸ்க்கில் ரெண்டு ரெண்டு பேரை வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க்குக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்கள் ஃபர்ஸ்ட்லேயே வந்து சொல்லிட்டாரு. அவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின், பவித்ரா, விஜய் விஷால் அண்ட் அருண் பிரசாத். ஏன்னா இவங்க பாயிண்ட்ஸ் டேபிளில் ஜீரோ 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 அப்படின்னு சொல்லி ஜீரோவாக வச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் வந்து களம் இறங்கினாங்க. ஒன்று தீபக் அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து உள்ளே இறங்கின உடனே சூப்பராக வந்து கேம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. தீபக் அவர்கள் நல்லா ப்ளே பண்ணி பன்னெண்டு பாலையும் கரெக்டாக அந்த ஹோல்ஸ்குள்ளே வந்து போட்டுட்டாப்புல வித்தின் தி டைம்குள்ளே. அதே மாதிரி ராணுவ அவர்களும் பயங்கரமாக ட்ரை பண்ணார். ரெண்டு பால் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அதனால பசரும் வந்து அடிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து ராணுவ அவர்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது, ஆனால் நாங்கள் லேட்டாக தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாப்புல. அதுக்கடுத்து தான் ரெண்டாவதாக முத்துக்குமரன் அவர்களும், அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மஞ்சரி, இவங்க ரெண்டு பேர் வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார் முத்துக்குமரன். தீபக் அவர்கள் எவ்வளோ தூரம் எடுத்துக்கிட்டாரோ அதை விட கொஞ்சம் குறைவான டைமிங் வந்து எடுத்துக்கிட்டாரு. அண்ட் மஞ்சரி நல்லா ப்ளே பண்ணாங்க. அவங்க ஒரு பால் மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு பாலில் வந்து பார்த்திங்கன்னா கோட்டை விட்டாங்க வெற்றியே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ கடைசியாக மூன்றாவது ரவுண்டில் வந்து ரயான் அவர்களும் அதுக்கப்புறம் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. தீபக் ஒரு டைமிங் வந்து செட் பண்ணார். அந்த டைமிங்கை உடைச்சாரு நம்மளுடைய முத்துக்குமரன். அதோட டைமிங்கை விட ரொம்ப கம்மியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரயான் அவர்கள் செஞ்சு முடித்தாங்க. ஸோ இதன் விதத்தில் வந்து பார்க்கும்போது நம்மளுடைய ரயான் அவர்களுக்கு ஆறு பாயிண்ட்டும், தீபக் அவர்களுக்கு சாரி முத்துக்குமரனுக்கு ஐந்து பாயிண்ட்டும், தீபக் அவர்களுக்கு நாலு பாயிண்ட்டும், மஞ்சரி அவர்களுக்கு மூணு பாயிண்ட்டும் வந்து கிடைச்சிருக்கு. அண்ட் ராணவுக்கு அஃப்கோர்ஸ் ரெண்டு பாயிண்ட் வந்து கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் ரயான் அவர்களுக்கு ஆல்ரெடி பதினைந்து பாயிண்ட்டுகள் வந்து இருந்துட்டு இருக்கு. ப்ளஸ் இந்த டாஸ்கில் வந்து வெற்றி பெற்றதுனால ஆறு பாயிண்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ டோட்டலாக வந்து இருபத்தி ஒரு பாயிண்ட் வந்து இருந்துட்டு இருக்காரு. அண்ட் முத்துக்குமரன் ஆல்ரெடி பதினோரு பாயிண்ட்ல வந்து இருந்தார். இப்போ அஞ்சு பாயிண்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ டோட்டலாக பதினாறு பாயிண்ட்ல வந்து இருக்காரு. தீபக் அவர்களுக்கு பத்து பாயிண்ட்ல இதுக்கு முன்னாடி வந்து இருந்தார். இப்போ நாலு பாயிண்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ டோட்டலாக பதினாலு பாயிண்ட்ல வந்து இருந்துட்டு இருக்காரு. மஞ்சரி ஆல்ரெடி பதிமூணு பாயிண்ட்ல வந்து இருந்தாங்க. இப்போ மூணு பாயிண்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ டோட்டலாக வந்து பதினாறு பாயிண்ட்ல வந்து இருந்துட்டு இருக்காரு. சொல்லப்போனால் முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி இவங்க ரெண்டு பேருமே ஈக்குவல் ஸ்டேஜில் வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ரயான் அவர்களுக்கு ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்து கிளம்பிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லைட்டை வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருப்பாங்க குச்சியை வச்சு. அதில் வந்து கையை யூஸ் பண்ணியிருப்பாப்புல அந்த மனுஷன். It's means அது வந்து ஒரு பவுல், ஓகேங்களா. ஸோ அந்த ஆக்டிவிட்டிக்கு கண்டிப்பாக நாலு மைனஸ் வந்து பண்ணி ஆகணும், நாலு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அஃபிஷியல் நியூஸ் என்ன வருது அப்படின்னா டிடிஎஃப்ல எந்த விதமான மாற்றமும் வரப்போகிறதில்ல, அது பிலாங்ஸ் டு ரயான் அவர்களுக்கு தான். அப்படியே வந்து அந்த நாலு பாயிண்ட்டை வந்து கட் பண்ணால் கூட ரயான் அவர்களுக்கு இருபத்தி ஒன்று மைனஸ் நாலு அப்படின்னா கிட்டத்தட்ட பதினேழு பாயிண்ட் வந்து கிடைக்கும். மற்ற முத்துக்குமரன் அவர்களுக்கு பதினாறு பாயிண்ட்டு, மஞ்சரி அவர்களுக்கு பதினாறு பாயிண்ட்டு. ஸோ அப்படி பார்த்தா கூட ஒரு பாயிண்ட் லீடிங்கில் இருக்கிறதுனால ரயான் அவர்களுக்கு தான் வந்து அந்த டிடிஎஃப் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் டிடிஎஃப் வின்னர் ரயான் தான் அப்படின்றத அஃபிஷியலாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும், நாளைக்கு வந்து தெரிஞ்சிடும். அதை தாண்டி முத்துக்குமரன் வந்து அசால்ட்டாக பண்ணுறாருங்க எந்த டாஸ்க்காக இருந்தாலையும். ரயான் எல்லாம் பயங்கர எஃபெக்ட் போட்டு நான் தான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கும்போது அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடறாப்புல முத்துக்குமரன். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.